இப்போ அவர் ராமதாஸ்க்கு பாரத ரத்னா வரைக்கும் கேட்குறாங்க.
எல்லாமே ஏங்க இவருக்கே கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
அதிமுகவில் பாரத ரத்னா கொடுக்க முடியாது.
யாருக்கு? அத்வானி கொடுத்துருக்கீங்களா? உங்கள் கட்சியில் ஒருத்தர் கொடுத்துருக்கீங்களா? எங்கள் கட்சியில் ஒன்று கொடுங்க. தமிழனை துரோ துரோகம் பண்ணி ஒழிக்கணும்னு பார்க்குறீங்களா? தமிழனுக்கு மட்டும் ஏன் பாரத ரத்னா தர மாட்டீங்க? எம்ஜிஆர் மட்டும்தான் தலைமை, எம்ஜிஆர் கூட மலையாளின்றாங்க. அப்போ நீங்கள் யாருக்கு எங்களுக்கு கொடுங்க? ராம்தாஸ் கொடுங்க.
பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்.
பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பாரத் ரத்னா தான் வேணும். ராம்தாஸ் பாரத் ரத்னா இல்லை பத்மபூஷன் வேணா கொடுப்பா. நான் எங்களுக்கு பாரத் ரத்னா கொடுத்தா நாங்கள் வரோம் கூட்டணிங்கன்றாங்க. அமித்ஷா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பாங்க. அண்ணாமலை கூட்டி கேட்பாங்க, தம்பி என்ன தம்பி கேட்குறாங்கன்னு. ஏன் அவங்க ஊருக்காரங்க வித்தியாசமாக இருக்காங்க, நானூறு ஓட்டு கூட வாங்க முடியாத பதினாலாயிரம் பதினாலு சீட்டு கேட்குறாங்க. ஒரு இது எம்பி வேற கேட்குறாங்க மேலே வேலை. இந்த பக்கம் பார்த்தா பாரத் ரத்னான்னா என்ன, ரோட்டில் நாங்கன்னா அடி பார்லிமெண்ட்டில் என்ன இதாக அடிக்க வச்சிருக்கோம், ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறது. நாலு சீட்டு கேட்டு நாலுலேயும் நிற்கிற ஆள் தான் கிருஷ்ணசாமி. ஒரு டைம் வந்து டிஎம்கேலேருந்து ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க வால்பாறையில. இங்கே ரெண்டு இடத்துல அவர் தான் நின்னார், ரெண்டு சீட்டு வாங்கி. கலைஞர் சாக்காயிட்டார், என் கட்சிக்கு ரெண்டு சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு சீட்ல இவர் தான் நிற்கிறார். நார்த் இந்தியாவில் இது எதிரொலிக்கும். முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேர் மொத்தமாக வந்து சேர்றாங்கன்னா பெரிய கட்சி தான் பிஜேபின்ற மாதிரி அங்கே நினைப்பாங்க. அங்கே எவனையா ஒருத்தரை சேர்ப்பாங்க. நம்ம ஏற்கனவே சில மஜ்ஜி கிஜின்னு ரெண்டு பேர் தெருவில் தெருவில் கூட்டணியை சேர்த்துட்டு பதினேழு கட்சி கூட்டணின்னு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா எது சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் இருக்கும், தமிழ்நாட்டின் மீது அவருக்கு அவ்வளோ அக்கறை இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. இதை தாண்டி நாங்கள் ரெட்டையில போட்டிடுவோம்னு ஓபிஎஸ் சொல்றாப்புல.
ம்
அவரை கோர்ட் வந்து கட்சி வேட்டி வரைக்கும் கட்டக்கூடாதுன்னுச்சு.
ஆமாம்,
அதை ஆனாலும் நாங்கள் ரெட்டையில தான் போட்டிடுவோம்.
கருப்பு சவர் ஷார்ட்ஸ் கூட போடக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ அவர் அது கூட போட முடியாது, வேறு ஏதோ கரை வெட்டி தான் கட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லை அவர் எப்படி இலையை பிடுங்கிடுவாங்களோன்னு தோணுது எனக்கு. ஆனால் பிடுங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்லி தான் நிற்கிறாங்க, முஸ்லீம்கள்லாம் நீங்கள் ஏமாத்துற மாதிரி கூப்பிட்டு நீங்கள் எங்கள் கூட சேர மாட்டாங்க. இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, இதில் சப்பானி நான் கூப்பிட்டா வர மாட்டான், நீ கூப்பிடு அப்படின்னு, டேய் சப்பானி அப்படின்ற மாதிரி.
இது இல்லை பதினாறு வயது இல்லை.
ஆமாம், அந்த மாதிரி என்னென்னா அப்படி ஒரு கதைக்கு போயிட்டாங்க இவங்க. யார் யாரெல்லாம் பிஜேபினா வரமாட்டாங்களோ நீங்கள் கூப்பிட்டா வருவாங்க, சேர்த்து காலி பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கோன்ற மாதிரி.
ஏன்னா இப்போ பாமகவில் அவங்க வந்து சி வி சண்முகம் பார்த்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு இரவில் அவங்க போய் சந்திச்சு, ராமதாஸ் அவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்கிறாரு. மொதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பாமக தரப்புல அது
அந்த சி வி சண்முகத்தை விரட்டி விரட்டி வெட்டினது அவங்க தான். அது தெரியும் உங்களுக்கு.
எப்ப
அதுவுமா பாமகவுக்கும் அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது வந்த மோதலில் தான் இப்போ இவரே உள்ளே போனது, காடு வெட்டி குருவே.
ம்
ஓட வேட ஜஸ்ட் மிஸ் வெட்டியிருப்பாங்க. அவங்க டிரைவர்லாம் வெட்டிவிட்டாங்க. டிரைவர்லாம் வெட்டி சி வி சண்முகம் உயிர் பிழைச்சது பெருசு. ஆனால் இவர் அவரை தேடி தைரியமாக போயிருக்கார் பாருங்க. நைட்டு மிட் நைட்டில் வீட்டில் போய் பேசிட்டு வந்திருக்காப்லன்னா இதுதான் அரசியல்ன்றது.
இப்போ பாமகவோட பேக்கேஜ் அப்படிங்கிறது
அவரே நினச்சிருப்பாரு, இந்த தம்பியை வெட்டி இருந்தோம்னா இப்போ பேசுகிற காலெல்லாம் போயிருக்குமேப்பா நம்ம ஜாதியில், நல்ல வேலை வெட்டலை, எல்லாம் இறைவன் செயல் நினச்சிருப்பேன்.
இல்லை, இப்போ பாமக முன்னாடி வேற சில தொகுதிகள் அதெல்லாம் கேட்பாங்கிறத தாண்டி இப்போ அவர் ராமதாஸ்க்கு பாரத ரத்னா வரைக்கும் கேட்குறாங்க.
எல்லாமே ஏங்க இந்த இவருக்கே கொடுத்துருக்கீங்களே நீங்கள், யாருக்கு?
அதிமுகவில் பாரத ரத்னா கொடுக்க முடியாது.
அத்வானி கொடுத்துருக்கீங்களா? உங்கள் கட்சியில் ஒருத்தர் கொடுத்துருக்கீங்களா? எங்கள் கட்சியில் ஒன்று கொடுங்க. தமிழனை துரோ துரோகம் பண்ணி ஒழிக்கணும்னு பார்க்குறீங்களா? தமிழனுக்கு மட்டும் ஏன் பாரத ரத்னா தர மாட்டீங்க? எம்ஜிஆர் மட்டும்தான் தலைமை, எம்ஜிஆர் கூட மலையாளின்றாங்க. அப்போ நீங்கள் யாருக்கு எங்களுக்கு கொடுங்க, ராம்தாஸ் கொடுங்க அப்படின்னு கேட்க தான் செய்வாங்க. கிருஷ்ணசாமி கேட்பார். அப்புறம் இவர் இவர் கேட்பார், யார் நம்ம ஏசி சண்முகம் பாரத் ரத்னா கேட்பார்.
தேவநாதன் இருக்காரு.
தேவநாதன் இருக்கார். இல்லை தேவநாதன் விட இவர் இருக்கார்ல, அந்த எஸ்ஆர்எம் காலேஜ் ஓனர், இத்தனை காலேஜ் இந்தியாவில் கட்டியிருக்கேன், எனக்கு பாரத் ரத்னா இல்லையா அப்படின்னோடனே அதுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தா அவனு கேட்பாங்க. கேட்க கேட்க ஏதாவது ஒன்று வேறு இதெல்லாம் வேணாமான்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த கமலஹாசனுக்கெல்லாம் கொடுப்பாங்க ஒன்று. ஏன்னா ப பாரத் ரத்னான்றது ஹையஸ்ட்டு. என்ன இது என்ன பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் அதெல்லாம் வேண்டாம் ஒன்று, எனக்கு பாரத் ரத்னா தான் வேணும்.
பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்.
ராம்தாஸ் பாரத் ரத்னா இல்லை பத்மபூஷன் வேணால் கொடுப்பா. நான் எங்களுக்கு பாரத் ரத்னா கொடுத்தா நாங்கள் வரோம் கூட்டணிக்குன்னாங்க. நான் அது கரெக்டு தானே. யார் யாருக்கோ கமலஹாசன் கொடுத்த பத்மபூஷனை போய் நீங்கள் வந்து ராமதாஸ் கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்காதுன்னு கேட்டிருப்பாங்க. நல்ல விஷயந்தான்.
இப்போ இவங்க தரப்புல இருந்து வாசன் அவர்கள் தொடர்ந்து இங்கேயும், அதாவது ரெண்டு சைடும் சமாதானப்படுத்துறதுக்காக
ஆமாம், வாசனுக்கு எதுவும் கொடுக்கல பத்மபூஷன் அந்த மாதிரி கேட்கவும் இல்லைன்னா நம்ம ஞாபகப்படுத்தி விடணுங்க.
இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல, கேட்கவும் இல்லை. அவர்
ஏன்னா எவ்வளோ நாளாக கட்சியில் இருந்திருக்காப்புல, சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருக்காரு, பாஜகவுக்கு போய் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாரு, அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, கோஆப்ரேட்டிவ் வங்கி மாதிரி அது வேற இருக்குது. அவருக்கு ஏதாவது கொடுத்துருக்கணுமாங்க. கே இவங்க கேட்கணும், இபிஎஸ் இதெல்லாம் கேட்கணுங்க. இது அவருக்கு ஏதாவது கொடுங்க, அவர் கேட்குறாரு அவருக்கு மட்டும் கொடுக்குறீங்க, இவருக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி. இந்த வடிவேலு ஒரு படத்தில் காணா போனவனை கண்டுபிடிச்சி அவருக்கு மட்டும் கொடுத்துருங்க, எனக்கு கொடுங்க, உள்ளே கூட்டு போய் கும்பிடுவேன். அந்த மாதிரி கேட்க வேண்டியது எனக்கு. கேட்குற உரிமை இருக்கு.
யாருக்கிட்ட கேட்கிற அண்ணன்?
அண்டன் தாண்டா கேட்குற வாடா. அமித்ஷா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பாப்புல. அண்ணாமலை கூட்டி கேட்பாங்க, தம்பி என்ன தம்பி கேட்குறாங்கன்னு. அவங்க ஊருக்காரங்க வித்தியாசமாக இருக்காங்க, நானூறு ஓட்டு கூட வாங்க முடியாத பதினாலாயிரம் பதினாலு சீட்டு கேட்குறாங்க, ஒரு இது எம்பி வேற கேட்குறாங்க மேலே வேலை. இந்த பக்கம் பார்த்தா பாரத் ரத்னான்னா என்ன, ரோட்டில் நாங்கன்னா அடி பார்லிமெண்ட்டில் என்ன இதாக அடிக்க வச்சுருக்கோம், ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறதுக்கு. அதனா பானிபூரியா? ஏன் ஆளாளுக்கு உங்கள் ஊரில் எப்படி இருக்காங்க, எப்படியா சமாளிக்கிறீங்க, உண்மையிலேயே பயங்கரமான ஆளையான்னு சொல்லி அண்ணாமலையே பாராட்டியிருப்பாங்க. இவ்வளோ பேரை வச்சு சமாளிக்கிறது பெருசு அப்படின்ற மாதிரி. அதனால் என்ன நடக்குது, நிறைய விருதுகள் வரும், விருதுகள் அது இது எல்லாம் கேட்பாங்க. கேட்குறத நான் கேட்டு
இப்ப அண்ணாமலை அவர் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இந்த தேர்தல் அண்ணாமலைக்கு ஆசிட் டெஸ்டா பார்க்கலாம். ஏன்னா கடந்த காலத்துல எல்லாருமே ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகு மாற்றப்பட்டார்கள் மாநில தலைவர்கள். தமிழிசை தான் அஞ்சு வருஷம் வரைக்கும் இருந்தாங்க, இதெல்லாம் மூணு வருஷம் தான் போது
அண்ணாமலை வந்து மூணு வருஷம் கூட ஆகலை இல்லை,
இப்போ இந்த தேர்தல் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் என்னமோ வரும்,
மூணு தானே. அது அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு சிஎம் ஆறார்ல, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆறு வரைக்கும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல டைமு, அது வரைக்கும் அண்ணாமலை தான் இருப்பார்.
இருபத்தாறு.
இப்ப அவர் அவர் தலைமையில கூட்டணிங்கிறது தான் டெல்லி ஒத்துக்கல. இப்ப அவர் நம்பலங்கிற ஒரு அர்த்தம் வருது.
அப்படிலாம் இல்லை. இப்போ அவர் தலைமை அதாவது என் தலைமையில் கூட்டணி வர்றவங்க வாங்கணும், பெரிய கட்சி பூரா போயிடுச்சு. அண்ணன் ஜான் பாண்டியா ஒரு நாலு பேர் இருக்காங்க, அந்த தலைமையில் கூட்டணி.
இல்ல இப்ப ஜான் பாண்டியனும் வரல. என்னன்னா இப்ப அவங்க ஒரு முப்பத்தாறு குழுக்கள் அமைச்சு எலெக்ஷனுக்கு ஆஃபீஸ் திறந்தாங்க. ரெண்டே பேர் தான் வந்தாங்க. ஒரு ஒரு ஏசிஎஸ்ன்னு ஒருத்தர் தேவநாதன். நீ ரெண்டு பேரும் தவிர எந்த கட்சியும் வரல.
இல்லை, அவர் பெரிய கட்சி ஒன்று இருக்கு, கிருஷ்ணசாமிக்கு அவங்களும் வரலையா?
அவரும் வரலவே இல்லை.
ஆ
ஆஃபீஸ்க்கு ரெண்டே பேர் கூட்டணி கட்சின்னு ரெண்டு பேர் தான் வந்தாங்க.
வண்டி அனுப்பியிருக்க மாட்டாங்க. டீசலை செலவு பண்ணி அதுக்கு நாலாயிரம் ரூபா ஏன்டா செலவு பண்ணணும்னு பார்த்துருப்பார் அவர். எனக்கு காசும் கொடுக்கல, பதவியும் கொடுக்கல, பாரத் ரத்னாவும் கொடுக்கல, நான் நீ ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாலு அவர் நாலு சீட்டு கேட்டிருப்பாரு. ஒருத்தர் வந்து ரெண்டு இடத்துல தான் நிற்க முடியும், இல்லைன்னா அவர் நாலு சீட்டு கேட்டு நாலுலேயும் நிற்கிற ஆள் தான் கிருஷ்ணசாமி. ஒரு டைம் வந்து டிஎம்கேலேருந்து ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க, வால்பாறையில இங்கே ரெண்டு இடத்துல அவர் தான் நின்னார், ரெண்டு சீட்டு வாங்கி. கலைஞர் சாக்காயிட்டார், என் கட்சிக்கு ரெண்டு சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு சீட்லையும் இவர் தான் நிற்கிறார்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றா ஜெயிச்சாரா?
அது எப்படி ஜெயிப்பார்? வாங்கி நின்னாரு, அதோட அவ்வளோதான். அந்த ரெண்டு சீட்டு திமுக கிளாஸ். ஸோ அந்த மாதிரி இப்போ மூணு சீட்டு கொடுத்தா இப்போ மூணு சீட்டு கேட்பார். எப்படி கிருஷ்ணசாமி எங்களுக்கு தெ தென்காசி கொடுங்க, கன்னியாகுமரி கன்னியாகுமரி கொடுக்க மாட்டாங்க, கையை காலை உடச்சி விட்ருவாங்க, அவங்க கொலவெறியில் இருப்பாங்க. கன்னியாகுமரியே பாஜகட்டே சீட்டாக கேட்டால் என்ன ஆகும்? வேறு ஏதாவது கேட்பார். வால்பா இது வால்பாறை எம்பி கிடையாது, பொள்ளாச்சி எம்பி, இது தென்காசி, இந்த பக்கம் ஒன்று கேட்டு மூணுலேயும் அவரே போட்டி போடுவார். அந்த அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் கூப்பிடுவாங்க, நீங்கள் ஏற்கனவே தாக்கல் பண்ண மாதிரி தெரியுது தென்காசியில். ஆமாங்க. அப்புறம் பொள்ளாச்சியில் நான் தாங்க, அப்போ இங்கேயும் அங்கேயும் நான் தாங்க. ஐயோ ரெண்டு இடத்துல தான் நிற்க முடியும், ஏதாவது ஒன்றை காலி பண்ணுங்கன்னா அப்புறம் காலி பண்ணிட்டு யாராவது பி ஆளை நிற்க வைப்பார்.
ரெண்டுக்கு மேல.
அவங்க தெரிச்சு ஓடுவாங்க. பிஐஏ இப்போ போட்டாங்கன்னா நான் வேண்டாம், என்னால் அலைய முடியாது, தோக்க போகிறோம், காசு இல்லைண்ணா, டீ குடிக்கவே காசு இல்லாமல் இருக்கேன், நீங்கள் என்னைய போடுறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு கட்சி. இந்த கூட்டம்லாம் இழுத்து கொண்டு போகணும். இதுக்கு தலைமை அண்ணாமலை சரியான ஆள். ஏன்னா தோண்டி எடுத்து கொண்டு போயிருக்காங்க பாருங்க, யார பழைய எம்எல்ஏக்களை பூரா. அதான் அந்த திறமை. அதை இந்த கான்செப்ட் யார் கொடுத்தாருன்னு தெரியல, பாண்டே கொடுத்தாலும் கொடுத்துருக்கு நினைக்கிறேன். இப்போ பல எம்எல்ஏ. ஏன்னா இது இவங்களோட ஏமாத்து வேலை என்னன்னா, நார்த் இந்தியாவில் இது எதிரொலிங்க.
ம்.
முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேர் மொத்தமாக வந்து சேர்றாங்கன்னா பெரிய கட்சி தான் பிஜேபின்ற மாதிரி அங்கே நினைப்பாங்க. அங்கே அவனையா ஒருத்தரை சேர்ப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்ல மஜ்ஜி கிஜின்னு ரெண்டு பேர் தெருவில் தெருவில் கூட்டணியை சேர்த்துட்டு பதினேழு கட்சி கூட்டணின்னு அவங்க எல்லாம் வீட்லேயே சோறு போட மாட்டாங்க.
முப்பத்தி ரெண்டு கட்சி.
அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு சேர்த்துட்டு இங்கே வந்து நிறையா ஜி பதினெட்டு பேர் கூட்டணி சேர்த்துருக்காருன்னா பெரிய இதெல்லாம் இவங்க பில்டப்.
இப்ப என்னன்னா அண்ணாமலை சேர்த்து புடிச்சிட்டு போனது இல்ல, ஒரு ஆளை தவிர மீதி அத்தனையும் அதிமுக.
ம்
அப்ப அதிமுகவை தான் உடப்போம்னு திரும்ப அதிமுக சீன்ற மாதிரி ஆகாதா இது?
ஏங்க அவங்க கட்சியிலே அதிமுகவில் இருந்திருக்கலாங்க ஒரு காலத்தில்.
ஒரு காலத்தில் கே கே நகரில் குடியிருந்தாருன்றதுக்காக இப்போ வந்து எங்கேயா இருப்பார், மண்ணடியில்.
எடப்பாடி எல்லாம் சேர்றதுக்கு முன்னாடி
கே கே நகரில் இருந்தாருன்னு சொல்ல முடியுமா? அந்த காலத்தில் இருந்திருக்காரு அதிமுகவில் அப்படின்னா இப்போ கட்சி உறுப்பினரே கிடையாதுங்களா. அவர்களால ஒரு கூட்டத்திலே கலந்துக்க முடியாத வயசுங்க பாவம். எழுபது வயசு, எழுபத்தஞ்சி, எண்பது வயசு வீட்டில் இருந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. சுகரு ப்ரெஷரில் எங்கேயும் போயிடக்கூடாது, கண்ணு வேறு தெரில, காது வேறு கேட்கலன்னு பல பேரை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போய் இங்கே வந்து அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க பிஜேபி. இந்த பதினெட்டு பேரை சே நீ ஏன் நல்லா திடகாத்திரமாக இருக்கிறவங்க கூட டப்புன்னு ஒரு ஏசி பஸ்ஸில் ஏற்றி பெங்களூர் கோவான்னு கூப்பிட்டு போயிடலாம் குஜாலா. இவர்களெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறதே உயிருக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்கு துணைக்கு ஆள் போடணும், அவங்களுக்கு சேவை செய்யணும். ஒருத்தர் கண்ணு தெரியாது, ஒருத்தர் காது கேட்க, இவங்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க பாருங்க கிளாம்பாக்கம் வரைக்கும் வந்து. ஒருவேளை திமுக சதியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இங்கே வச்சா தானே பஸ் ஸ்டாண்ட் டக்கு டக்குன்னு வராங்க. கிளாம்பாக்கத்தில் தூக்கி போட்டோம்னா வெளியூர்லேருந்து எவனும் இங்கே வரவும் கூடாது, சென்னையிலேருந்து எவனும் வெளியூர் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இதை கூட பண்ணியிருந்துக்கலாம். இந்த மாதிரி பழைய எம்எல்ஏக்களை சேர்க்குறாங்கனால அவுட்டரில் போட்டு அப்படியே போட்டு ஏர்போர்ட்டில் அந்த மாதிரி ஏர்போர்ட்டில் கூப்பிட்டு போய் டெல்லி டெல்லி குளூரில் என்ன ஆச்சுன்னு தெரில, கூப்பிட்டு போய் கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க.
நம்ம சரத்குமார் அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதா பாஜக கூட்டணியில பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரத்குமாருடைய நுழைவுங்கிறது என்ன இம்பாக்ட் அண்ணாமலைக்கு பலப்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சரத்குமாரை பலப்படுத்தும். அவருக்கு வந்து எங்கள் அண்ணன் வந்து நல்ல மனுஷன். அவர் என்னென்னா அரசியலில் நிறைய ஏமாந்துருக்காரு, நிறையா வாய்ப்புகளை விட்டார். இப்போ எப்படியும் தொகுதிக்கு அஞ்சு அஞ்சு கோடினாலும் பிஜேபியிலேருந்து ஒதுக்குவாங்கல்ல. சரி, அதை வச்சு ஏதோ ஒரு இன்னும் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு செலவுக்காக. அவர் செலவாளி. அந்த அஞ்சு கோடி அவர் கொடுத்தா கூட ரெண்டு வருஷத்தில் காலி பண்ணிடுவார், வச்சிருக்க மாட்டார். டப்புன்னு ஒரு புது கார் வாங்குவார், லேட்டஸ்ட்டு கார் ஒன்றரை கோடிக்கு வாங்குவார், ஆறே மாதத்தில் காசை காலி பண்ணிடுவார்.
இல்ல, சரத்குமார் அங்க போனாருன்னா பொதுச் செயலாளர் கரு நாகராஜன் எல்லாம் மீட் பண்ணணும் இல்ல?
ஆமாம், திருப்பி கருணாநிதி தெரிச்சு ஓடுவாப்புல. ஏன்னா அதாவது என்ன, கோயம்பேடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு போனால் தானே கருநாகராஜன். இந்த கட்சியில் பொதுச் செயலாளராக இருந்தாருங்க. யார்? நம்ம சரத்குமார் கட்சியில்.
சமக்கல்
எங்கே எந்த நேரத்தில் கிளம்புறீங்கன்னு ஒரு அஞ்சு மணி போல் கிளம்பியிருக்காப்புல. என்ன என்ன அந்த காலையிலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க என்னன்னு கேட்டிருக்காப்புல சரத்குமார். இல்லைண்ணே ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வயிறு சரியில்லாத மாதிரி இருக்கு அப்படி இப்படி. இப்போ எங்கே போகிறீங்க அப்படின்னாரு. கோயம்பேடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அப்படியே போனால்தான் பிஜேபியில் சேர்ந்து அதோட சரத்குமார் மூஞ்சிலே முடிக்கல. அடுத்த நாள் பேப்பரில் வருது, இந்த மாதிரி கருநாகராஜன் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து இந்த கட்சியில் இருந்தார், அவர் வந்து இந்த கட்சியில் சேர்ந்துட்டாருன்னு சின்னதாக போட்டிருக்காங்க. பார்த்தா ஷாக்கு. கோயம்பேடு போயிட்டு வரேன்னு கிளம்புன ஆள் அதோட
டி நகர் போய் கமலாலயத்துல
கமலாலயத்தில் போய் சரண்டர் ஆகிட்டாப்புல. இந்த அஞ்சு வருஷமாக எங்கே சரத்குமார் வந்து நார்த் மெட்ராஸில் இருந்தால் இவர் சைதாப்பேட்டையில் இருப்பார். இப்படி இருந்து, ஏன்னா அது பெரிய பச்சை துரோகம் மாதிரி இல்லை, பொதுச் செயலாளராக போட்டு வச்ச ஒரு ஆள் கப்புன்னு ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு தோத்துட்டோன்னே கப்புன்னு போய் அங்கே சேர்ந்துட்டாப்புல. போய் அப்படியே அண்ணாமலையோட ஒட்டிட்டாப்புல. ஒ பிரிக்க முடியாது ரெண்டு பேரையும். ரெட்டி வந்து தான் கொஞ்சம் கேப் போட்டாப்புல.
இப்ப ரெட்டி தலைமறை ஆயிட்டதுனால
ஆமாம், இப்போ திருப்பி ஒட்டிடுவாங்க. என்ன ரெட்டி இல்லாத இடத்த நிரப்பணும்ல. அதனால் திமுகவில் வந்து பிடிச்சிருவாங்க ரெட்டியை.
பிடிச்சா என்ன ஆகும்னா பெயில் பெட்டிஷன் போடுவாங்க. பெயில் பெட்டிஷன் போடும்போது அவர்களுக்கு ஆள் இருக்காங்க அங்கே. உடனே பெயில் பெட்டிஷன் போட்டு மூணு நாளில் பெயிலில் வந்துட்டாப்புலன்னா திருப்பி கட்சியில் இது போயிட்டு இருக்கும், விசாரணை தனியாக போயிடும். ஆனால் தேடு தலைமறைவான குற்றவாளின்ற மாதிரியே வச்சு மாத கணக்காக தேட தேடுறது. தேடினா பிடிக்கிறதும் இல்லை, இருக்கிற தெரியும். பிடிச்சா ஜெயிலுக்கு போயிட்டு நேரம் வெளியில் வந்திருக்கணும். இப்போ தேடின காலத்துக்கு பத்து நாள் ஆச்சு, பிடிச்சா ஒரு ஏழு நாளில் பெயில போட்டு வந்திருப்பாப்புல, திருப்பி சகஜமாக நடமாடாம நீ வெளியவே வரக்கூடாது, உடனே தேடுறோம், அவ்வளோதான்.
அதிகபட்சம் இந்த பழைய டிரான்ஸ்போர்ட் வண்டியில ஏற்றி தென்காசி கூட்டு போயிட்டு கூட்டி வந்துருப்பாங்க.
கொண்டு போய் கொண்டு வரணும், வந்து இறக்கி விடணும்னு பார்த்துருப்பாங்க.
ரெண்டு நாள்ல முடிஞ்சிருக்கும்.
ஆமாம், தலைமறைவாக குஜராத்தில் போய் இருக்காப்புலன்றாங்க. ஏன்னா அங்கே அவங்க போலீஸ் பிடிக்க விட மாட்டாங்க. அப்போ குஜராத்திலே கொண்டு போய் செட்டில் பண்ணிடுவாங்க. இப்படி இந்த வழக்கை இழுத்துட்டே போனாங்கன்னா மூணு மாதம் ஆகும், ஆறு மாதம் ஆகும், அப்புறம் அங்கேயே பழகிரும். அந்த சாப்பாடே பழகி கடைசியில் இந்த வீடு நல்லா இருக்கு, இங்கேயே நம்ம இருந்துருவோம், தமிழ்நாட்டில் பெரிய சிக்கல்னு சொல்லி குஜராத்லேயே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் தமிழ்நாடு போலீஸ் டெக்னிக்காக கொண்டு போய் தள்ளி குஜராத்தில் கொண்டு தள்ளிடுச்சு. நீ இந்த இடத்துக்கு தான் கடைசியாக வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்த பிடிக்கிறேன்னு கருநாகராஜன் வந்து இருக்கிற நேரத்தில் நீங்கள் சரத்குமார் போனார்னா என்ன பிரச்சாரத்துக்கு இவர் போக மாட்டார். எப்படி முடிஞ்சு? ஆனால் அரசியல்வாதிகள்லாம் டப்புன்னு அண்ணன் கட்டி பிடிச்சிருவாங்க. வாங்க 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 கருணா கரு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன். குரு எப்படி இருக்கீங்க, கரு எப்படி இருக்கீங்க, குருவும் கரு அப்படின்னு கட்டி பிடிச்சி செட் ஆயிடுவாங்க. அதெல்லாம் இது இருக்கு. இவரும் கண்டுக்க மாட்டார், அப்படி தான் இருப்பாங்க. சரி வருமானம் வருது போயிட்டாரு கருணாராஜா, ஆகிட்டு இருக்கட்டும்.
இப்ப வானதி சீனிவாசனை எதிர்த்து போட்டியிட்டவரை அதே கட்சியில திரும்ப சேர்க்கறதுங்கிறதெல்லாம் அங்க எதுவும் உரசல் ஆகாதா? அவர் சேலஞ்சர் துறையெல்லாம்
இல்லை, சேலஞ்சர் துறை வந்து மூத்த அரசியல்வாதி. சேலஞ்சர் துறை வந்து ஜெய ஜெயலலிதா காலத்தில் பேசி கீசி ஜெயலலிதாக்கே கடன் தரேன்னு சொன்னார். இந்த ஜெயிலுக்கு போனப்போ நான் தரேன்மான்னு சொல்லி ஒரு கோடி, ஏன்னா நான் டாக்ஸ் எல்லாம் கட்டி ரெடியாக வச்சுருக்கேன் மாதிரி ஆள், நமக்கு நெருக்கமான ஒரு தான் ஒரு காலத்தில். அவர் கோயம்புத்தூரில் இருந்த காலத்துலலாம் ரொம்ப நெருக்கம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சீட்டு கேட்டார், கொடுத்தாங்க. மொதல் டைம் கொடுத்தப்ப இந்த தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா மரண தோல்வி அடைஞ்சு பாருங்க, அந்த டைமில் தோத்துட்டார். திருப்பி பேசி ஈசி ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட தரல, ரெண்டாயிரத்தி ஆறுலேயே ஏதாவது திருப்பி ஒரு பீரியட் எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆகிட்டு அதோட அவ்வளோதான். அப்புறம் டிடிவி கூட போய் இருக்கிறத இழந்து காசிக்கு போய் செட்டில் ஆகலாமான்னு இருக்கிற நேரத்தில் இவங்களே ஓசியில் காசிக்கு கூட்டு போகிறாங்கன்றதுனால அவர் ஒரு தொழிலதிபர். அவர் அப்படியே வந்து பிஜேபியில் சேர்ந்து, அவர் அமித்ஷாவோட பெரிய ஆள் தமிழ்நாட்டில். ஆனால் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை, புரியுதா? இல்லைன்னா ஆட்சியை ஆட்சியை பிடிக்கிற நீங்கள் அங்கே கொண்டு ஜீட்டை விட்டீங்கன்னா ஜியவே வந்து அடித்து தூக்கிட்டு ஆர்எஸ்எஸ் பொதுச்செயலாளர் ஆகக்கூடிய அளவுக்கு திறமைப்படுத்தவர் தான் சேலஞ்சர் தரேன். அதனால் அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன கழுதை கூத்து நடக்குதுன்னு.
சரி, நிறைய கேள்வி சார். இப்ப எந்த இடம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஜி வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல இந்த யாத்திரை நிறைவு நாளுக்கு வரப்போறாருங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த மேடை என்பது கூட்டணி மேடையா மாற வாய்ப்பு இருக்கா? யார் யாரெல்லாம் வராங்கிறது கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆயிரும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அப்படிலாம் ஆகாது. ஜி வராருன்றதுக்காக இவங்க போக மாட்டாங்க. இவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரனை பற்றி உங்களுக்கு தெரியாது. இவங்க சுயநலத்துக்கு இவன் என்ன கேட்குறானோ அதை கொடுத்தா தான் போவாங்க. ஜியை பார்க்குறேன்னா அவர் என்ன இதா அகில உலக சூப்பர் ஸ்டார் ஆர்னால்டா அவரை பார்க்குறதுக்கு போய் கூட இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது?
ஏர்போர்ட்டுக்கு போகிறது
நயன்தாரா வந்தால் கூட போவாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, தவிர ஜி வந்தாலும் போக மாட்டாங்க. சீட்டு கொடுத்தா போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க.
பதினாலு பிளஸ் ஒன்றுனா பிரேமலதா போவா.
ஒன்றுன்னா பிரேமலதா இப்போ பதினாலு இப்போ கூப்பிட்டு சொல்லணும், என்ன நாலு பேர்னாலும் வர சொல்லியான்னு. சார் பதினாலு கேட்குறாங்க, பதினாலு ப்ளஸ் ஒன்று கொடுத்துருவோம் ஏன்னா அவர் எங்கன்னா என்ன பையனா சட்டசபை தேர்தலில் பதினாலு கேட்குறாங்க போல் அப்படின்னா அவங்க அங்கே ஊர்லலாம் மேலவை இருக்குது. இங்கே தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் தான் மேலவை இல்லை.
ஆமா,
மேலவையில் ஒரு சீட்டு கேட்குறாங்க, பதினாலு சீட்டு கேட்குறாங்கன்னா அவர் ஜி என்ன நினைப்பார், அடுத்த சட்டசபைக்கு தானே கேட்குறாங்க, கொடுத்துடலாம் வர சொல்லுன்னா இவங்களும் போய் சொல்ல போகிறாங்க. அந்த அம்மாவை நம்பி வரப்போகுது. கடைசியில் இப்போ நாங்கள் சொல்லி எம்எல்ஏ எலெக்ஷனுக்குள்ள சொன்னோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் கழட்டி விட்டுருவாங்க. இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். அது வந்து பலவிதமான ஃபன் ஃபேக்டரோட இருக்கு. எந்தெந்த கூட்டணிகள் எப்படி அமைய போகுது? திமுக கூட்டணி கிட்டத்தட்ட தொகுதி பங்கீட முடிச்சு தொகுதிகளை உறுதி செய்யக்கூடிய இடத்துக்கு வந்தாலும் கூட மற்றவர்கள் அது போய்கிட்டே இருக்கு. பல விதமான டிஸ்கஷன்ஸ் அப்படின்னும் போது அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.